கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளின் காலை வேளையிலும் கர்த்தருடைய சமூகத்திலே கடந்து வந்திருக்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய ஊழியக்காரர்கள் எல்லாருக்கும் திரும்பமாக வரப்போகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இந்த இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் மாறாதவர், கர்த்தர் மகிமையுள்ளவர், கர்த்தர் மகத்துவம் உள்ளவர், ஒரு நாளும் நம்மை கைவிடாதவர், ஒருபோதும் நம்மளை தள்ளிவிடாதவர். அவருக்கே சகல ஸ்துதியும் ஸ்தோத்திரமும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. இந்த நாளின் கால வேளையிலே தியானத்திற்காக சங்கீத பகுதியை நாம் எடுத்துக்கொள்ளலாம். 143வது சங்கீதம். நாம் தியானித்த வசனங்கள் தான் திரும்பவுமாக இந்த கால வேளையிலே ஒரு முறை கூட அதையே தியானித்து அதனுடைய ஆழமான சத்தியங்களை புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. 143வது சங்கீதம் 10வது வசனம். 143வது சங்கீதம் 10வது வசனம். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செவ்வையான வழியிலே நடத்துவாராக. உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செவ்வையான வழியிலே நடத்துவாராக. 147ஆம் சங்கீதம் 11வது வசனத்தையும் நாம் வாசிக்கலாம். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமா இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். பகதனா அதல்கனா ரீபல் பௌடமா ரகதலகதகன கர்த்தர் சிங்கபராஜகரகதனா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாக்குத்தத்தங்களில் உண்மையுள்ளவரும் வாக்கு மாறாதவருமாகிய எங்கள் நல்ல கர்த்தாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளின் கால வேளையில கர்த்தாவே, உம்முடைய சமூகத்திலே நாங்கள் கடந்து வந்திருக்கிறோப்பா. கர்த்தாவே, உமக்கு பிரியமானதை செய்ய எங்களுக்கு போதித்தருளுங்க தகப்பனே. கர்த்தாவே, நீர் ஆசிரியராக, நாங்கள் மாணவர்களாக உம்முடைய சமூகத்துல காத்திருக்கிறோம். கற்றுத்தாருங்க அப்பா. உம்முடைய ஆழமான சத்தியங்களை புரிந்து கொள்ளும் மனதை எங்களுக்கு கொடுங்க அப்பா. ஆவிக்குரிய கண்களை திறந்தருளுங்க, ஆவிக்குரிய செவியை திறந்தருளுங்க தகப்பனே. அப்பா, உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். கர்த்தாவை, தடை செய்கிற எல்லா பிசாசின் பொல்லாத ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் கடிந்து கொண்டு கட்டுகிறோம். உம்முடைய சித்தம் எங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென்.
வசனத்திலே நாம் இப்படியாக வாசிக்கிறோம். உமக்கு பிரியமானதை செய்ய. யாருக்கு பிரியமானதை செய்ய? கர்த்தருக்கு பிரியமானதை செய்ய. புதிய ஏற்பாட்டில் வருகிற பொழுது நாம் இன்னும் கொஞ்சம் கூட தெளிவாக வாசிக்கிறோம். நம்முடைய கர்த்தர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும் என்று சொல்லி சங்கீர்த்தனக்காரன் ஒரு ஜெபம் பண்ணுகிறார். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரா சகோதரி, உங்களோடு கூட கர்த்தர் பேசுகிற வார்த்தை இதுதான். நீங்கள் ஒவ்வொருவரும் சொல்ல வேண்டிய வார்த்தை இதுதான். ஏசப்பா, எதெல்லாம் உங்களுக்கு பிடிக்குமோ அது செய்யறதுக்கு எனக்கு கற்று தாங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொருவரும் ஜெபிக்க ஆரம்பிப்போம். கேட்டுக்கொண்டே இருப்போம். எப்பெல்லாம் நமக்கு நேரம் கிடைக்குதோ, எங்க அப்பாவுக்கு ஏசப்பாவுக்கு எதெல்லாம் பிடிக்கும் அது மாத்திரம் நான் செய்யறதுக்கு எனக்கு கிருபை வரணும், எனக்கு ஞானம் தரணும், எனக்கு பலன் தரணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிப்போம். இந்த நாட்களில ஒரு கணவன் மனைவி அவருடைய குடும்ப வாழ்க்கையில ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரியமான காரியங்களை செய்ய முயற்சி செய்வது போல, இன்னும் கொஞ்சம் கூட ஆழமா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, ஒரு காதலனும் ஒரு காதலியும் அவர்கள் தங்களுக்கு பிரியமான காரியங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்து கொண்டு செய்ய முயற்சி செய்கிறது போல, அதை காட்டிலும் அதிகமாக நாம் தேவனுக்கு பிரியமானதை தெரிந்து கொண்டு, அறிந்து கொண்டு, புரிந்து கொண்டு அதை செய்ய முற்படுவோம் என்று சொன்னால், முயற்சி செய்வோம் என்று சொன்னால், நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில வெற்றியை பெற்றுக் கொள்வோம், சமாதானத்தை பெற்றுக் கொள்வோம், ஜெயத்தை பெற்றுக் கொள்வோம். இந்த கால வேளையில ஆவியானவர் அதைத்தான் நினைவுபடுத்த விரும்புகிறார். வேத பகுதியில அநேக காரியங்கள் ஆண்டவருக்கு பிரியமாய் இருக்கிறது என்று சொல்லி தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. சில இடங்களில் ஆண்டவருடைய சித்தம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சில இடங்களில் ஆண்டவருக்கு பிரியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஆண்டவருக்கு சித்தமானது, ஆண்டவருக்கு பிரியமானது, ஆண்டவர் விரும்புகிறது நாம தெரிந்து வைத்துக் கொள்வோம் என்று சொன்னால், அதையே நாம் கீழ்ப்படிவோம் என்று சொன்னால், நிச்சயமாய் அது நம்முடைய ஆழமான உறவுக்குள்ளாக ஆண்டவரோடு கூட கொண்டு போவதற்கு அது உதவியாக இருக்கும். அப்ப சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்பர் 1, ஆண்டவரோடு கூட நெருங்கி ஜீவிப்பது ஆண்டவருக்கு ரொம்ப பிரியம். முதலாவதாக நான் பார்த்தது அதுதான் சங்கீதத்துல 147ல 11வது வசனத்தை நம்ம வாசித்தோம். கர்த்தருக்கு அவருடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். அப்போ கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் நம்பர் 1, அவர்கள் மேல ஆண்டவர் ரொம்ப பிரியமா இருக்கார். நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவருடைய கிருபைக்காக நம்ம காத்திருக்கணும். சுருக்கமா சொல்ல போனா ஆண்டவரோடு கூட சேர்ந்து இருக்கணும், ஆண்டவரோடு கூட சேர்ந்து நடக்கணும். ஏனோக்கு இந்த வாழ்க்கையில எப்படி ஆண்டவரோடு கூட நடந்தாரோ, நம்முடைய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரோடு கூட சேர்ந்து நடக்கிற அனுபவம். சீஷர்கள் ஆண்டவர் தெரிந்து கொண்டதன் நோக்கம், முதலாவது நோக்கம் ஆண்டவரோடு கூட சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிதான். சேர்ந்து இருக்கிற, சேர்ந்து நடக்கிற, சேர்ந்து ஒவ்வொரு காரியங்களை செய்கிற ஒரு அனுபவம். அதுதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறது. அதுலதான் ஆண்டவருக்கு விருப்பம் இருக்குது. இந்த கால வேளையில நம்ம நம்மையாம பரிசோதித்து பார்க்கலாம். எத்தனை முறை நம்ம ஆண்டவரை விட்டு தூரமா போயிருக்கிறோம். பேதுருவை போல. பேதுரு ஆண்டவரை மறுதளித்ததுக்கு அப்புறமா ஆண்டவரை விட்டு தூரமா நடந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அநேக சூழ்நிலைகளில ஆண்டவரை மறுதளிக்கிற பொழுது, பாவம் செய்கிற பொழுது நாம் ஆண்டவரை விட்டு தூரமாய் போய்விடுகிறோம்.
காலை வேளையில் ஆவியானவர் நம்மளோடு கூட தம்முடைய அமர்ந்த மெல்லிய சப்தத்தில் கேட்கிறார், மகனே மகளே, நீ என் கூட இருக்க மாட்டாயா? நீ என்னோடு சேர்ந்து நடக்க மாட்டாயா? இந்த கேள்வியை பரிசுத்த ஆவியானவர் கேட்கிறார். அதனால நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல ஒரு முறை கூட அறிக்கை செய்து, கர்த்தாவே, நான் உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளுங்க. பல சூழ்நிலைகளும் நம்ம விட்டு தூரமா போயிட்டப்பா, என்ன மன்னிங்க, நான் உம்மோடு கூட இருக்க, நீங்க எங்கூட பேசுங்கப்பா. கூட இருக்கிற சமயத்துலதான் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்க முடியும். கூட இருக்கிற சமயத்துல ஆண்டவருடைய ஹிருதய துடிப்ப ஆராய முடியும். யோவான் சீஷன் ஆண்டவருடைய மார்போடு சேர்ந்து இருந்து கொண்டான். ஹிருதய துடிப்பை அறிந்து கொண்ட ஒரு யோவான். அதனாலதான் பத்மோஸ் தீவுல அவனை தனிப்பட்ட முறையில தனிமையில அவனை உழந்து கொண்டிருந்த சமயத்துல அந்த ஆவிக்குரிய தரிசனத்தை அவனால பார்க்க முடிஞ்சது. பரலோகத்தின் தரிசனத்தை பார்க்க முடிஞ்சது. அதனால அந்த காலை வேளையில கர்த்தருக்கு பிரியம், கூட இருக்கணும், கூட நடக்கணும், கூட பேசிக்கொண்டே இருக்கணும், அந்த இருதய துடிப்புகளை அறியணும். அடுத்து ஆண்டவருக்கு பிரியமான காரியம் பரிசுத்தமா இருக்கணும். 1 தெசலோனிக்கேயர் 4வது அதிகாரம் 3வது வசனத்துல பரிசுத்தமா இருக்கிறது ஆண்டவருக்கு தெரியும். இரண்டாவது, மூன்றாவது 1 சாமுவேல் 15வது அதிகாரம் 22வது வசனத்துல கீழ்ப்படிதல் குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. சவுல் ராஜா கீழ்ப்படியாமல் அமலேக்கியர்களை முழுவதுமாக அழிக்காமல் விட்டுவிட்ட அந்த பாவத்தின் நிமித்தம் சாமுவேல் தீர்க்கதரிசி மூலமாக எச்சரிக்கப்படுகிறார். உன்னுடைய பலியும் ஒன்றும் எனக்கு தெரியும் அல்ல, கீழ்ப்படுதல் தான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றார். மூன்றாவது கீழ்ப்படுதல். நான்காவது நீதிமொழிகள் புஸ்தகத்துல 21வது அதிகாரத்துல 3வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நீதியும் நியாயமும் செய்வதுதான் எனக்கு தெரியும், உன்னுடைய தகன பலிகளும் மற்ற பலிகள் ஒன்றும் எனக்கு விருப்பம் இல்லை, நீதியும் நியாயம் செய்வதுதான் எனக்கு விருப்பம்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு.
நீதிமொழிகள் 15:8 செம்மையானவர்களுடைய ஜெபம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்றாரு. எபிரேயர் 13:16 நன்மை செய்தல், தான தர்மம் செய்தல் பலிகளை காட்டிலும் ரொம்ப எனக்கு பிடிக்கும் சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. 1 பேதுருல 4வது அதிகாரம் 19வது வசனத்துல, 3வது அதிகாரம் 17வது வசனத்துல நன்மை செய்து கொண்டே கஷ்டம் அனுபவிக்கிறது தான் எனக்கு ரொம்ப இஷ்டம் சொல்றாரு. நன்மை செய்து ஒரு ஆளுக்கு நம்ம நன்மை செய்யறோம், ஆனா நமக்கு அதுக்கு திரும்பவும் திருப்பி கிடைக்கிறது கஷ்டம், துக்கம், வேதனை, துன்பம் தான் சொன்னா அதை சமாதானமா நம்ம அனுபவிக்கிறது அது ஆண்டவருக்கு பிரியம். அப்போ ஆண்டவருக்கு பிரியம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சு அந்த வார்த்தைகளை உட்கொண்டு நம்ம அதுபோல வாழ்க்கையில ஜீவிப்போம் அப்படின்னு சொன்னா நிச்சயமா நமக்கு வாக்குத்தத்தங்கள் கிடைக்கும். ஆண்டவரோடு கூட சேர்ந்து ஆண்டவருக்கு பிரியமானதை செஞ்சு அப்படின்னு சொன்னா என்னுடைய சகோதர சகோதரிகள், என்னுடைய தாயார் நீங்க தான் அப்படின்னு சொல்லி அன்றைக்கு மத்தேயுலையும் மார்க்கிலையும் ஏசப்பா தன்னுடைய தாயாரையும் சகோதரையும் பார்த்து சொன்னது போல நம்மையும் பார்த்து சொல்லுவாரு. ஆண்டவருக்கு பிரியமானது செஞ்சு அப்படின்னு சொன்னா நிச்சயமா பரலோக ராஜ்யத்துக்குள்ள நமக்கு போக முடியும். ஆண்டவருக்கு பிரியமானதை செஞ்சு அப்படின்னு சொன்னா நித்திய ஜீவன் நமக்கு கிடைக்கும். ஆண்டவருக்கு பிரியமானதை செஞ்சு அப்படின்னு சொன்னா ஆண்டவர் என்னென்னைக்குமா நம்மளோட கூட இருக்கிறார். அப்ப இப்பேற்பட்ட ஆசீர்வாதங்களை செய்யணும் அப்படின்னு சொன்னா, ஆண்டவருக்கு பிரியமானதை செய்யணும் அப்படின்னு சொன்னா பொறுமை நமக்கு தேவை. ஸோ நம்ம இந்த கால வேளையில ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற அந்த பாடம் அதை நம்ம சரியான முறையில் புரிந்து கொண்டு ஏசப்பாவுக்கு எதெல்லாம் பிரியமா இருக்குதோ அதெல்லாம் நம்ம கற்றுக்கொண்டு நம்ம வாழ்க்கையில கடைபிடித்து செய்ய ஆரம்பிப்போம். நம்ம வாழ்க்கையில ஜெயத்தை பெற்றுக்கொள்வோம். பரிசுத்தம், கீழ்ப்படுதல், ஆண்டவரோடு கூட இருக்கிற அனுபவம், நீதி, நியாயம், நன்மை செய்தல், கஷ்டம் அனுபவித்தல், நேரோடு உள்ள ஜெபம், இதெல்லாம் சில காரியங்கள் மாத்திரம்தான் ஞாபகப்படுத்திருக்கிறேன். இனியும் வேதத்தில் அநேக காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வசனங்கள் எல்லாம் அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு. இது எனக்கு பிரியம்பா, இது எனக்கு ரொம்ப இஷ்டம், இது எனக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பேசியிருக்க அந்த வசனங்கள்ல, அந்த வசனங்கள் எல்லாம் நம்ம சாப்பிடுவோம், உட்கொள்வோம், நம்ம கற்றுக்கொள்வோம். நிச்சயமா கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். இந்த நேரத்தை அனுமதித்து தந்த அருமையான பரிசுத்த சேனை ஊழியர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.